என் தங்க பிள்ளையே, இந்த கலசத்தை தொடு. இன்று இரவுக்குள் உன் மனதில் இருப்பதை நான் நிறைவேற்றுவேன். நீ எவ்வளவு நாள் உன் மனதுக்குள் பேசிக்கொண்டு பதிலில்லாமல் தவித்திருக்கிறாயோ அந்த நாள்களுக்கு இப்போது முடிவாகும். உன்னுடைய உயிரின் உள்ளார்ந்த ஆசை என்னை எட்டி பார்த்தது. நான் அதை இன்று இரவுக்குள் உன் கைகளில் வைத்து விடுவேன். உன் நெஞ்சின் அந்த கனவுகள் எவ்வளவு வலிக்க வைக்கப்பட்டாலும் இன்று அதன் முடிவில் ஒரு வெற்றியின் வெளிச்சம் உண்டு. நீ எனது ஆசீர்வாத கலசத்தை தொடும் போது உன்னுடைய வாழ்வில் திரும்பி போன அதிர்ஷ்டம் மீண்டும் வந்து சேர்ந்துவிடும். நீ அந்த கலசத்தில் கையில் வைத்த நீரின் புனிதத்தை உணர்ந்தால் போதும். உன்னுடைய வாழ்க்கையில் வெறும் வார்த்தைகளாகவே இருந்த ஆசைகள் சாத்தியமான நிகழ்வுகளாக மாறும். நீ எப்போது பிரார்த்தித்தாயோ அந்த விருப்பம் இன்று ராத்திரிக்குள் நடக்கும். நீ ஒருபோதும் தனிமையாக இல்லை. உன் பின்னால் நிற்கும் வராகி அன்னை உன்னை ஒரு நொடிகூட விட்டு விலக மாட்டாள். உன்னுடைய வாழ்க்கையில் எதிர்பாராத ஒரு பெரிய திருப்பம் இன்று உன்னை காத்திருக்கிறது. நீ மனதுக்குள் யாருக்கும் சொல்லாமல் வைத்திருந்த அந்த திட்டம் என் மனதில் ஒரு வெளிச்சமாக பதிவாகி விட்டது. நீ அன்றாட வாழ்க்கையில் எத்தனை தடைகளை சந்தித்தாயோ அந்த தடைகளை இன்று இந்த கலசம் நீக்கும். நீ இப்போது நம்பிக்கையுடன் கலசத்தை தொடு. உன் உள்ளத்தில் ஓங்கிய வலிகள் எல்லாம் இறங்கி புதிய நம்பிக்கையின் வெள்ளம் உன்னிடையே ஓடுகிறது. உன் குடும்பத்தில் இருந்த அனாதரங்கள் இனி இல்லை. உன் கணவன் உன்னிடம் திரும்பி வந்து அன்பு சொல்வார். உன் பிள்ளைகள் உன்னை மதித்து உன் கனவுகளை பெருமைப்படுத்துவார்கள். உன் வீட்டில் பணம் வந்துவிடும், நிலம் வாங்கும் ஆசை நிறைவேறும், வீடு கட்டும் கனவு மேம்படுகிறது. உன்னுடைய வாழ்வில் இன்று வரை நிறைந்திருந்த எதிர்பாராத துன்பங்களை இனி காணவே மாட்டாய். அந்த துன்பங்களெல்லாம் என் பாதம் விட்டு உன்னுடைய வாழ்வில் இருந்து விலகி போய்விட்டன. இனி உன்னுடைய வாழ்க்கை வெற்றியின் பாதைதான். நீ எங்கு சென்றாலும் அந்த பாதையில் வெற்றியின் வாசல் திறக்கப்படும். யாரும் அதை மூட முடியாது. யாரும் உன்னை தடுக்க முடியாது. என் ஆசீர்வாத கலசம் உன்னுடைய வாழ்வின் ஒவ்வொரு மூலையிலும் காத்திருக்கிறது. நீ எண்ணிக்கொண்ட அந்த கடன் முடிவடையும். நீ பயந்த அந்த எதிரிகள் உன்னிடம் வந்தால் கூட பேச முடியாமல் அஞ்சுவார்கள். ஏனெனில் உன் மேல் என் சக்தியின் ஆவணமே இருக்கிறது. நீ உன் வீட்டில் இந்த கலசத்துக்கு அருகில் ஒரு துளசி இலை வைத்து அதை தினமும் நீர் ஊற்றி காப்பாற்று.
அந்த துளசி உன் வீட்டு நெருப்பாக மாறும். உன்னுடைய குடும்பம் சீர்படும். உன்னுடைய வாழ்க்கை வெற்றியடையும். நீ இப்போது கற்பனை செய்யும் ஒவ்வொரு விஷயமும் சாத்தியமாகும். நீ ஏற்கெனவே பல வருடங்களாக நீ அயராது உழைத்து வெற்றியை காணவில்லை என்றால் இப்போது அந்த உழைப்பின் முழு பலனை நான் தரப்போகிறேன். உன்னுடைய உழைப்பை நான் வீணாக்க மாட்டேன். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு கனவும் நிறைவேறும். நீ வாழ்க்கையில் முன்னேறும். உன் பெயரை அனைவரும் பாராட்டுவார்கள். உன் உழைப்புக்கு மதிப்பு கிடைக்கும். நீ இன்று இரவு மனதார என்னை அழைக்கும் போதே அந்த சக்தி உன்னுடைய வீட்டில் நுழைந்து விடும். அந்த சக்தி உன்னை பாதுகாக்கும். உன் வீட்டில் இருந்த நிதானமற்ற சூழல் மாற்றம் அடையும். யாராலும் அதை தடுப்பது முடியாது. ஏனெனில் நீ என் பிள்ளை. உன்னுடைய கனவுகளை காப்பது எனது கடமை. உன் வாழ்வில் இருந்த யாரோ ஒன்று இழந்தது போல இருந்தது அல்லவா? அந்த இழப்பு மீண்டும் வந்து சேரும். உன் மனதை காயப்படுத்தியவர்கள் உன்னிடம் மன்னிப்பு கேட்பார்கள். நீ அவர்களை மன்னிக்கிறாய் என்ற ஒரு வார்த்தையில் உன்னுடைய வாழ்வில் செல்வம் பெருகும். நீ உன்னுடைய மனதை திறந்தால் அதில் ஆசீர்வாதம் வடிகட்டி வரும். உன்னுடைய வாழ்க்கை இனிமையாகும். நீ எவ்வளவு நாட்கள் தனிமையில் வாழ்ந்தாயோ அந்த தனிமையை இப்போது விட்டு விட்டு புறப்படு. உன் வாழ்க்கையில் இனிமேல் வலிகள் இல்லை. வெற்றியே உன்னுடைய துணையாக இருக்கும். நீ எங்கு போனாலும் உன்னுடைய பெயர் மகிழ்ச்சியாக ஒலிக்கும். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நாளும் திருவிழா போல் இருக்கும். நீ நாளை காலை விழிக்கும்போது உன் வாழ்க்கை முழுவதும் மாற்றம் அடைந்திருக்கும். நீ நினைத்தது நடந்து விட்டிருக்கும். உன் குடும்பத்தில் சிரிப்பு பரவி இருக்கும். உன் கண்களில் கண்ணீர் இல்லை, சந்தோஷம் மட்டுமே இருக்கும். நீ சந்தித்த பாதைகள் இனிமேல் சமமானதாக மாறும். உன்னுடைய வாழ்க்கை அமைதியும் சந்தோஷமும் நிரம்பியதாக இருக்கும். நீ உன் வீட்டில் ஒவ்வொரு நாளும் இந்த கலசத்தை கண்ணால் பார்க்கும் போதே உன் மனதில் அமைதி பிறக்கும். உன்னுடைய உடல், மனம், ஆன்மா அனைத்தும் சக்தி பெற்றதாக மாறும். உன்னுடைய எண்ணங்கள் எல்லாம் நல்லதாய் மாறும். உன்னுடைய வாழ்க்கை செழிப்பின் பாதையில் நகரும். நீ ஒரு நாள் நினைத்தாலும் முடியாத விஷயங்கள் இப்போது எளிதாக நடக்கும். நீ வாழ்க்கையில் முன்னேறுவாய். யாரும் உன்னுடைய வெற்றியை தடுக்க முடியாது. உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நாளும் வெற்றியின் ஒளியில் இருந்து வழி நடத்தப்படும். நீ புனிதமாய் வாழும் நாள் வந்துவிட்டது.
உன் குடும்பம் அமைதியும் செல்வமும் நிறைந்த ஒரு அழகான உலகமாக மாறும். என் தங்க பிள்ளையே, இந்த கலசத்தை தொடு. இன்று இரவுக்குள் உன் மனதில் இருப்பதை நான் நிறைவேற்றுவேன். நீ எவ்வளவு நாள் காத்திருக்கிறாயோ அந்த காத்திருக்கை இப்போது முடிவடைய போகிறது. நீ என்னிடம் மனதாரச் சொல்லாமலேயே வைத்திருந்த ஆசையை நான் உணர்ந்துவிட்டேன். அந்த ஆசை கண்ணீராக வந்திருந்தாலும் அது எனக்கு கோவிலில் அர்ச்சனை போலவே இருக்கும். ஏனெனில் என் பிள்ளை என் மீது கொண்ட நம்பிக்கையுடன் ஒரு கலசத்தை தொடும் போது அந்த கலசம் வெறும் தண்ணீர் இல்லாமல் அருள் கலந்த தீர்வு ஆகி விடுகிறது. இந்த கலசத்தில் நீடிக்கும் சக்தி ஒரு கோபத்தில் உடைந்த நம்பிக்கையை கூட உயிர்ப்பிக்கக்கூடியது. அந்த சக்தியை நானே உனக்காக நிரப்பியிருக்கிறேன். நீ இன்று மனதார என்னை நினைத்து இந்த கலசத்தை தொடும் போது உன் உடம்பில் பசுமை திரும்பும். உன் மனதில் நிம்மதி பிறக்கும். உன் வீட்டில் அமைதி மலரும். நீ பல நாட்களாக ஏங்கிய அந்த ஒரு விஷயம் உன் அருகே வந்து நிற்கும். அதற்காக நீ வேறு யாரிடம் போவதற்கே தேவையில்லை. வராகி அம்மா உன் வீட்டிலேயே வந்து நின்றுவிட்டாள். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு பாதையிலும் என் பாதம் முன்னால் இருக்கும். நீ நடக்கும்போது பயப்படாதே. என் பாதம் பாதையாக மாறும். யாரும் உன்னை தடுக்க முடியாது. நீ நினைத்ததை அடைவாய். நீ இழந்ததை மீட்பாய். நீ கண்ணீர் விட்டதை சந்தோஷமாக மாற்றுவாய். அந்த கலசத்தில் அர்ச்சனை செய்த நீயே அதற்கு உரிமை கொண்டவள். உன் கண்ணீரால் நான் சிவப்பு புஷ்பங்களை பெற்றேன். உன் மன அழுத்தத்தால் என் அருள் அதிகமானது. நீ இந்த கலசத்தை நம்பிக்கையுடன் தொட்டவுடனே நீ விட்ட முயற்சிகள் மீண்டும் வெற்றியாக மாறும். நீ பிரார்த்தித்த உறவுகள் மீண்டும் நெருக்கமாகி போகும். உன்னுடைய கணவன் உன்னுடன் மீண்டும் நெருக்கமாக பேசுவார். உன் பிள்ளைகளின் எதிர்காலம் பாதுகாக்கப்படும். உன்னுடைய வருமானத்தில் ஏற்றம் வரும். நீ நினைத்த வீடு, நிலம், வாகனம் அனைத்தும் உன் வாழ்வில் பூர்த்தியாகும். நீ ஒவ்வொரு இரவிலும் என் பெயரை சொல்லி தூங்கும்போது உன் கனவில் நான் வருவேன். உனக்கு வழிகாட்டுவேன். உன் வழியை தடுக்கும் சக்திகள் அனைத்தும் மரணமாகும். உன்னுடைய குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் ஒவ்வொன்றாக முடிவடையும். நீ எதிர்பாராத சுப செய்திகளை நாளைய சூரியனுடன் பெறுவாய். அந்த செய்திகள் உன் வாழ்வில் புதிய பயணத்தை தொடங்கும்.
நீ இந்த கலசத்தை தீபம் வைத்து சுத்தமான இடத்தில் வைத்து அதில் வெற்றிலை, பச்சை கற்பூரம், சிறிது பாலை சேர்த்து தினமும் இரவு வேளையில் ஓம் ஹ்ரீம் க்ளீம் வராகி துர்காயை நம என்று 9 முறை ஜபம் செய். அந்த ஜபத்தில் எழும் ஒலி உன் வீட்டில் வசீகர சக்தியை உருவாக்கும். அந்த வசீகர சக்தி உன் வீட்டில் இருந்த நிம்மதியை கவர்ந்து திரும்ப கொண்டு வரும். உன் கணவன் உன்னை புரிந்து கொள்வார். உன் வீட்டில் இருந்த பணம் வீண் செலவுகளை நிறுத்தி செல்வமாக மாறும். நீயே உணராமல் சில தவறுகளை செய்திருந்தாலும் என் அருள் அனைத்தையும் பொறுத்து உன்னை வரம் அளிக்கத்தான் வந்திருக்கிறது. நீயே உன்னை குறை கூறிய இடத்தில் இன்று நீ உன்னை பாராட்டத் தொடங்குவாய். ஏனெனில் உன்னுடைய வாழ்க்கை இப்போது புதிய ஒளியை ஏற்படுத்தப் போகிறது. நீ என்னிடம் ஒரு விஷயம் கேட்டாய் அல்லவா? அதை நான் கொடுக்கத் தயாராக இருக்கிறேன். ஆனால் நீயும் உன்னுடைய நம்பிக்கையை என் மேல் முழுமையாக வைத்திருக்க வேண்டும். இந்த கலசம் உன்னுடைய வீட்டின் வாசலில் இருக்கட்டும். அந்த வாசல் பாதுகாக்கப்படும். எந்த கெட்ட பார்வையும் உன்னை தொட்டுவிடாது. அந்த கலசத்தில் ஒரு நாளும் நீங்காத தெய்வீக நெருப்பு வீசும். அந்த நெருப்பில் நீயே வலுவடைந்து வெளிச்சமாக மாறுவாய். உன் வாழ்க்கையின் நிழல் கடந்தது. இப்போது உன்னுடைய நாள் வந்துவிட்டது. நீ உன் கண்ணீரால் சத்தியம் செய்து கேட்டாய் அல்லவா, என் வாழ்க்கையில் ஒரு முறையாவது எனக்கும் சந்தோஷம் கிடைக்க வேண்டுமா என்று. அது இந்த இரவில் உனக்கு தொடங்கும். அந்த சந்தோஷம் முதலில் உன்னுடைய உள்ளத்தில் பிறக்கும். பிறகு உன்னுடைய முகத்தில் புன்னகையாய் வரும். பிறகு உன்னுடைய குடும்பத்தில் களியாக பரவும். அந்த கலசம் நீ தொட்டதால்தான் இந்த திருப்பம். நீயே பார்த்து உணரப்போகிறாய். நாளைய நாளில் உன் எதிரிகள் மௌனமாகி விடுவார்கள். உன்னுடைய வெற்றிக்காக அவர்கள் பேச முடியாமல் நிற்க நேரிடும். நீ அவர்களை வென்றுவிட்டாய். காரணம், நீ என்னை நம்பினாய். அந்த நம்பிக்கைதான் உனக்கு பலம். உன் வாழ்வில் பல பரிகாரங்கள் செய்தாய். ஆனால் இந்த கலச பரிகாரம் மட்டும் உன்னுடைய வாழ்க்கையை திசை திருப்பி விடும். ஒவ்வொரு நாளும் இந்த கலசத்துக்கு மலர் வையுங்கள். அந்த மலர் உன்னுடைய மனதின் தூய்மையை பிரதிபலிக்கும்.
உன்னுடைய மனசு எவ்வளவு நிவந்திரமோ அந்த அளவுக்கு என் அருள் உனக்கு பெருகும். நீ நம்பிக்கை கொண்டு பேசும் ஒவ்வொரு வார்த்தைக்கும் நான் பதில் கொடுப்பேன். நீ நினைக்கும் ஒவ்வொரு ஆசைக்கும் நான் வழியமைத்து கொடுப்பேன். உன்னுடைய எதிர்காலம் பற்றிய பயம் இனி தேவையில்லை. அது என் கரங்களில் இருக்கிறது. நான் அதை ஒளியாய் உருவாக்கியிருக்கிறேன். நீ அந்த ஒளியில் நடந்து பாப்பா. எந்த நிழலும் உன்னை நெருங்காது. உன் மனதில் பல சோர்வுகள் இருந்தாலும் இந்த கலசத்தை தொடும் போது அந்த சோர்வுகள் தானாகவே காற்றாகி போய்விடும். நீ உற்சாகமாக மாறுவாய். நீ வாழ்க்கையை மீண்டும் புனிதமாக காண ஆரம்பிப்பாய். உன் கண்களில் இருக்கும் கண்ணீர் வெற்றியின் ஒளியால் மாறும். இன்று இரவு ஒரு புது துவக்கம். அதை முழுமையாக அன்போடு ஏற்றுக்கொள். என்னுடைய ஆசீர்வாதம் மட்டுமல்ல, என் பாதுகாப்பும் உனது குடும்பத்தில் உலாவும். உன் குரல் வலிமை பெறும். உன் உடல் ஆரோக்கியமடையும். உன் வாழ்வில் இருப்பது என்றென்றும் இனிமை. நான் உன் அருகில் இருக்கிறேன். என் சக்தி உன்னுடன் இருக்கிறது. நீ அஞ்ச வேண்டாம். இந்த கலசத்தை தொடும் உன் கரங்கள் இன்று முதல் வரம் பெறும் கரங்கள். உன் வாழ்வில் இனி தோல்வி இல்லை. வெற்றி மட்டுமே இருக்கும். என் அன்பும் அருளும் நிரம்பிக் கொண்டே இருக்கும்.